எத்தனையோ பேய் படங்க நம்மள பயமுறுத்தக்கூடியதா இருந்தாலும் அந்த வரிசையில இந்த படத்தையும் சொல்லலாம். ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி சஸ்பென்ஸு, ஹாரரு, த்ரில்லரு இப்படி எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர மைண்ட் ப்ளோவிங்கான கிளைமேக்ஸை யாருமே கற்பனை கூட பண்ண மாட்டீங்க. சரி, அதுவும் உங்களுக்கு பத்தலைன்னா கடைசியா ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை வச்சு தான் இந்த படத்தையும் முடிச்சிருப்பாங்க. நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு ஒர்த்தான படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். அதனால சுவாரஸ்யத்தை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ ஒன்லைனர் மட்டும் சிம்பிளா சொல்லிடுறேன். இந்த படத்துல ஹீரோயின் மட்டும்தான் மெயின் கேரக்டரா இருப்பாங்க. அதுவும் சிங்கிளா தான் இருப்பாங்க. அவங்க அம்மா இறந்த பிறகு கையில இருந்த கொஞ்ச நஞ்ச பணத்தை வச்சு மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அதுவும் இல்லீகலா எந்த ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்ஸும் இல்லாம வந்திருப்பாங்க. இந்த நிலைமையில இருக்கிற பணத்தை வச்சு ஒரு சீப்பான ஹோட்டல்லையும் தங்குறாங்க. ஆனா அந்த ஹோட்டலுக்கு போன பிறகுதான் தெரியுது அது ஒரு அமானுஷ்யமான ஹோட்டல்னு தெரிய வருது. அது தெரிஞ்ச பிறகு ஹீரோயின் என்ன பண்ணாங்க, அப்புறம் அந்த அமானுஷ்யத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாங்களா இல்லையா அப்படின்றத பல சஸ்பென்ஸுங்களோட பாருங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி welcome back to mister Thirai Rasigan channel. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு போடுற வீடியோஸ்க்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தா கூட அவ்வளோ சந்தோஷமாவும் ஆறுதலாகவும் இருக்கும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு பிளஸ் ஒரு ஹைக்கு மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு பயங்கரமான அடர்ந்த காட்டு பகுதியை காட்டுறாங்க. மெக்சிகோ சேர்ந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் ஒரு கோவிலை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த பழங்காலத்து கோவில்ல பல வினோதமான பொருட்களையும் சில அமானுஷ்யமான விஷயங்களையும் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வித்தியாசமான கல்பெட்டியும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்தது அப்படின்றத காட்டாம இதோட இந்த சீனை கட் பண்றாங்க. அப்படியே அடுத்த சீனை காட்டுறாங்க. அது ஒரு இரவு நேரமா இருக்கும். ஒரு பொண்ணு தனியா தான் இருக்கா. அப்போ போன்ல யாருக்கிட்டயோ சொல்றா, எனக்கு இங்க தனியா இருக்கவே பயமா இருக்கு, சரியா தூக்கமும் வரமாட்டேங்குது, அது மட்டும் இல்லாம யாரோ அழுகுற சத்தம் என் காதுக்குள்ள கேட்டுட்டே இருக்கு, பிளீஸ் தயவு செஞ்சு வந்து என்னை சீக்கிரமா கூட்டிட்டு போன்னு சொல்றா. அதுக்கு ஆப்போசிட்ல பேசுறவரும் நான் வந்துடுறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல கரண்ட்டும் கட் ஆயிடுது, கூடவே போன் காலும் கட் ஆயிடுது. அதே சமயத்துல அவளை சுத்தியும் வினோதமான சத்தமும் அவளுக்கு பின்னாடி இருக்கிற ரூம்ல யாரோ நடக்கிற மாதிரியும் சத்தம் கேட்கும். இந்த பொண்ணு ஒரு பயத்தோட நின்னு பாத்துக்கிட்டு இருப்பா. அவளுக்கு பின்னாடி ஒரு அமானுஷ்யமான உருவம் மெதுவா அவளை நெருங்கி வந்து திடீர்னு புடிச்சு இழுத்துட்டு போயிரும். அவ்வளவுதான், அந்த பொண்ணோட அலறல் சத்தம் மட்டும்தான் கேட்கும். அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன இருக்கும் அப்படின்றத சஸ்பென்ஸோடயே இந்த படத்தோட டைட்டிலையும் காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. இவளோட பேரு ஆம்பர்னு சொல்லிக்கலாம். அவ நினைச்ச மாதிரியே மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கும் வந்து சேர்ந்துடுறா. அதுவும் இல்லீகலா வரக்கூடிய சுச்சுவேஷன் ஆயிடுது. ஏன்னா அவ அம்மா இறந்த பிறகு மெக்சிகோல வாழ வழி இல்லாம எப்படியாவது அமெரிக்காவுக்கு போய் அங்க ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கலான்னு வந்திருப்பா. இவளோட சேர்ந்து இன்னும் ஒரு சிலர் வந்திருப்பாங்க. எப்படியோ ஒரு கார்மெண்ட்ஸ்லயும் வேலை கிடைச்சிருது. லாஸ்டா வேலையை முடிச்சுட்டு போகும்போது நோட்டீஸ் போர்டுல கம்மி பிரைஸ்ல ரூம்ஸ் இருக்கிற மாதிரி விளம்பரத்தை பாக்குறா. அதுவும் லேடிஸ் மட்டும் தங்கக்கூடிய ஹோட்டலா இருக்கும். பரவாயில்லையே, இவ்வளவு சீப்பா இருக்கே, நமக்கும் சேஃப்டியா தான் இருக்கும் அப்படின்னு நேரா அந்த ஹோட்டலோட அட்ரஸ்க்கு தான் போறா. அந்த பில்டிங்கு பார்க்க பழசா இருந்தாலும் இப்போதைக்கு ஹீரோயின் ஸ்டே பண்றதுக்கு ஒரு இடமும் கிடைச்சிருது.
இந்த ஹோட்டலை மெயின்டைன் பண்றது ரெண்டே பேரு தான். இவன் பேரு ரெட். இவனுக்கு இன்னொரு அண்ணனும் இருக்கான். அவன் அதிகமா ரூமை விட்டு வெளியே வரமாட்டான். அப்புறம் ஹீரோயின் கிட்ட ரூம்ல என்னென்ன வசதி இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு அட்வான்ஸ் பணம் கேட்டது இல்லாம ஒரு மாசத்துக்கு தேவையான வாடகையை இப்பவே கேட்கறான். ஹீரோயினும் அன்னைக்கு தான் அவ வேலை செய்யற இடத்துல இருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பா. இவன் கேட்கறது கொஞ்சம் ஓவரா தெரிஞ்சாலும் வேற வழி இல்ல, அவன் கேட்ட பணத்தை கொடுத்துடுறா. இதுலயே பாதி பணம் போயிடுது. சரிம்மா எந்த ஒரு ஹெல்ப்பா இருந்தாலும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்படியே நைட்டும் ஆயிடுது. ஹீரோயினுக்கு அவளோட அம்மா ஞாபகம் வந்ததுனால அவங்க பேசின வாய்ஸ் ரெக்கார்டை போட்டு கேட்டுட்டு இருப்பா. அப்போ யாரோ ஒரு பொண்ணு அழுகுற சத்தம் கேக்குது. அது யாருன்னா ஹீரோயின் மாதிரி இன்னொரு பொண்ணு கீழ் ரூம்ல ஸ்டே பண்ணிருப்பா போல. அவளுக்கு தான் ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு நினைச்சுக்கிறா. ஹீரோயின் அவ ரூம்ல இருக்கிற ஓட்ட வழியா பார்க்கும்போது கீழே இருக்கிற அந்த பொண்ணுக்கும் தெரிஞ்சிருது. அவ அழுதுகிட்டே மேல பார்த்ததும் இவளும் மறைஞ்சுக்கிறா. அப்புறம் இதெல்லாம் பெருசா எடுத்துக்காம மீண்டும் அம்மாவோட போட்டோஸை பார்த்துட்டு அவங்க கூட கடைசியா பேசின தருணத்தை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்படியே இந்த சீனை கட் பண்ணி அடுத்த நாள் காலையில தான் காட்டுறாங்க. எப்பவும் போல வேலைக்கு ரெடி ஆயிட்டு வெளியில வந்து ரூமை லாக் பண்றா. அப்போ அந்த டோரோட கைப்பிடியில ஏதோ பவுடர் மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறத பாக்குறா. என்னடா இது, நேத்து பாக்குறப்போ எதுவும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறா. அப்போன்னு பார்த்து அங்க இருக்கிற லைட்ஸ் எல்லாம் ஸ்விட்ச் எல்லாம் லூஸ் கான்டாக்ட் மாதிரி இருக்கும் போல. ரெண்டு தட்டு தட்டுனதும் எரிய ஆரம்பிச்சிடும். அவளும் கீழே போறப்போ திரும்பவும் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகுது. அதை பார்த்துட்டு ஆப்போசிட்ல வந்த பொண்ணை கவனிக்காம இடிச்சிடுறா. சாரி நான் தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேர் ஆம்பர் அப்படின்னு அவளே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா. ஆனா அந்த பொண்ணுக்கு பேசவே விருப்பம் இல்லாத மாதிரி போயிருவா. சரி அவளுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு இவளும் கிளம்பிடுறா. அப்படியே மேல பார்த்தா ரெண்டு அமானுஷ்யமான உருவம் இவங்களையே பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் ஆம்பரும் எப்பவும் போல கார்மெண்ட்ஸ்ல வேலை செஞ்சுட்டு ஈவினிங் வேலை முடிஞ்சதும் அதே கார்மெண்ட்ஸ்ல ஒரு லேடி பழக்கமா இருப்பா. அந்த லேடி கிட்ட ஆல்ரெடி ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பா. அதாவது ஹீரோயின் இல்லீகலா தானே இந்த நாட்டுக்குள்ள வந்தா, சோ இவளுக்குன்னு தனிப்பட்ட ஐடி எதுவும் இருக்காது இல்லையா? சோ இந்த நாட்டிலேயே நிரந்தரமா இருக்கணும்னா அட்லீஸ்ட் ஃபேக் ஐடியாவது இருக்கணும். சோ அது சம்பந்தமா பேசிக்கிறாங்க. அந்த லேடியும் ஒரு ஆளுகிட்ட பேசி பாக்குறா. அவன் ரொம்ப அதிகமா காசு கேட்கறதுனால இந்த புரோக்கர் வேணா இன்னொரு புரோக்கரை தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்புறம் ஹீரோயினும் ஹோட்டலுக்கு போகாம நேரா இன்னொருத்தர் வீட்டுக்கு தான் போறா. பீட்டோ அப்படின்ற ஆளு அவரோட ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருப்பாரு. இவரும் மெக்சிகோவை சேர்ந்த ஆளு தான். இருந்தாலும் அமெரிக்காலேயே குடியுரிமை வாங்கி செட்டில் ஆயிருப்பாரு. ஹீரோயினோட அம்மாவை பீட்டோக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் போல. அது மட்டும் இல்லாம அவங்க இறந்து போன விஷயம் கேள்விப்பட்டதால ஆம்பருக்கு ஹெல்ப் பண்றதா ஒத்துக்கிறாரு. அப்புறம் டின்னர்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் ஹோட்டலுக்கே வந்துடுறா. பீட்டோவோட ஒய்ஃப் ஒரு அழகான ஜாக்கெட்டை கொடுத்திருப்பாங்க. அதை ஆசையா கண்ணாடியில பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த ஹோட்டலோட பேஸ்மெண்ட் கதவு இருக்கும்ல, அந்த கதவுக்கு பின்னாடி ஏதோ வித்தியாசமான சத்தம், யாரோ நடக்கிற மாதிரியும் எதையோ நகர்த்துற மாதிரியும் கேட்டுட்டே இருக்கும். இவளும் மெதுவா அந்த கதவை நோக்கி போறா. அப்போ லைட்ஸ் எல்லாம் பிளிங்க் ஆக ஆரம்பிக்குது. அந்த கதவு கிட்ட போய் பார்த்த பிறகுதான் தெரியுது அதை லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படியே கீழே பார்த்தா யாரோ நகத்தை வச்சு கீறி விட்ட மாதிரி இருக்கும். அதையே ஒத்து பார்த்துட்டு இருக்கும் போதே பின்னாடி ரெட்டு வந்துடுறான். இங்க என்னம்மா பண்றேன்னு கேக்குறான். இல்ல இங்க ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்றா. இங்க பாரு பேஸ்மெண்ட்லாம் பிரைவேட் ஏரியா, நீ இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றான். அப்புறம் ஹீரோயின் இருந்துட்டு சரி ஓகே நான் இதுக்கு மேலாம் வரல, இப்போ இருக்கிற நிலைமைக்கு பணம் அதிகமா தேவைப்படுறதுனால அந்த அட்வான்ஸ் பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்க சொல்லி கேக்குறா.
ஆனா ரெட் இருந்துட்டு பணத்தை செலவு பண்ணிட்டேன்னு சொல்றான். சாரிமா, ஒரு சில டூல்ஸும் மெட்டீரியல்ஸும் வாங்கிட்டேன், இப்போதைக்கு தர முடியாதுன்னு சொன்னதும் இவளும் ரொம்ப ரிக்வஸ்டா கேக்குறா. சரி அப்படின்னா வெயிட் பண்ணு, பணத்தை ரெடி பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னதும் அவளும் ரூமுக்கு போயிடுறா. மீதி இருக்கிற பணத்தை எண்ணி பார்த்தா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். சாப்பாட்டுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போவே கம்பெனில அட்வான்ஸ் வாங்கினதால அடுத்த மாசம் ரூம் ரெண்ட்டுக்கும் எப்படி கொடுக்க போறான்னு தெரியல. இப்படியே பல கஷ்டத்தோட பணத்தை எண்ணிட்டு இருக்கும்போது திரும்பவும் அதே அழுகுரல் கேட்கும். சரி அந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்றத கேட்டுடலான்னு அவ ரூமுக்கு போய் கதவை தட்டி கூப்பிடுறா. உடனே அழுகுரல் சத்தமும் நின்றுச்சு. டோரும் தன்னால ஓபன் ஆகுது. ஆனா ரூமுக்குள்ள யாருமே தங்கி இருக்க மாதிரியே தெரியல. இப்படியே ஒரு குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்கும் போது இந்த கதவுலையும் அதே மாதிரி ஒயிட் கலர் பவுடர் ஒட்டிக்கிட்டு இருக்கும். யாரோ ஒருத்தரோட கை விரல்கள் பதிஞ்ச மாதிரி இருக்கும். சரி இதுக்கு மேல இங்க நின்னு பிரயோஜனம் இல்லைன்னு ரூமுக்கு போயிடுறா. அப்படி அவ போன பிறகு அதே ரூமுக்குள்ள ஒரு கருப்பு உருவம் இவளையே பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் வழக்கம் போல வேலைக்கும் போயிட்டா. மேனேஜர் கிட்ட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் பணத்தையும் கேட்கறா. அதுக்கு மேனேஜரும் என்னம்மா வேலைக்கு வந்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள திரும்பவும் அட்வான்ஸ் கேட்கற, ஏற்கனவே உன்னோட பர்ஃபார்மன்ஸும் நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே வருது, அப்பவும் உனக்கு அட்வான்ஸ் வேணும்னா ரெண்டு நாள் பேக்கிங் செக்ஷன்ல மாத்தி விடுறேன், அதுலயாவது பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா உனக்கு அட்வான்ஸ் கொடுக்கறத பத்தி யோசிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. பேக்கிங் செக்ஷனுக்கும் ஹீரோயினை மாத்தி விட்டுறாங்க. ஆம்பரும் வேற வழி இல்லாம சோகத்தோடயே தனியா நின்னு பேக்கிங் வேலையை செஞ்சிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்து யாரோ இவளோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு கழுத்தை பிடிக்க வருவாங்க. சடனா திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒண்ணு இவ எங்க போனாலும் ஃபாலோ பண்ணிட்டே வர மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் ஈவினிங் ஆயிடுது. அவளோட ஃப்ரெண்டு இன்னொரு புரோக்கரை கண்டுபிடிச்சிட்டா. நீ இப்பவே பணத்தை கொடுத்தா சீக்கிரமா உன்னோட சர்டிபிகேட்ஸை ரெடி பண்ணிடலாம்னு சொன்னதும் ஆம்பரும் யோசிக்காம பணத்தை எடுத்து கொடுத்துட்றா. எப்படியோ இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்ல, இனிமேல் நிம்மதியா இருக்கலான்னு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கா. அப்படி போற வழியில அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா பெரிய இரும்பு கதவை யாரோ டம்மு டம்முன்னு இடிக்கிற சத்தம் மட்டும் கேட்கும். தலைக்கு மேல இருக்கிற லைட்ஸ் எல்லாம் பிளிங்க் ஆகுது. இவளும் பயத்துல வேக வேகமா நடந்து போயிடுறா. ஆனா இப்போதான் காட்டுறாங்க அவளோட அம்மாவோட ஆவிதான் அவளை பின்தொடர்ந்துட்டே வரும். அதுவும் நல்லது செய்ய வருதா இல்ல கெட்டது செய்ய வருதா அப்படின்றத இன்னமும் சரியா காட்டல. அப்படியே ஹோட்டலுக்கும் வந்து சேர்ந்துடுறா. இங்கேயும் ஏதோ டம்மு டம்முன்னு சத்தம் கேக்குது. என்னடா இது இங்கேயும் கேக்குது அப்படின்னு மெதுவா எட்டி பார்த்தா அந்த பேஸ்மெண்ட் கதவு இருக்குல்ல, யாரோ ஒருத்தன் அந்த கதவுல தலையை வச்சு முட்டிக்கிட்டு இருக்கான். ஹீரோயினும் சைலண்டா வந்து எட்டி பாக்குறா. அவன் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே கதவுல முட்டிக்கிட்டு இருக்கான். சரி நமக்கு எதுக்கு வம்பு, இவன் யாரோ பைத்தியக்கார மாதிரி இருக்கான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அமைதியா ரூமுக்குள்ள போயிடுறா. அப்படி ரூமுக்குள்ள போன பிறகு திரும்பவும் ஒரு சத்தம் கேக்குது. யாரோ இவளோட ரூமை நோக்கி பூட்ஸ் காலோட நடந்து வர சத்தம் கேக்குது. ஹீரோயினுக்கு திரும்பவும் பயம். அதே ஆளுதான் வெளியில வந்து நிக்கிறான். இருந்தாலும் கதவை திறக்க பயமா இருக்கும். அப்படியே சைலண்டா பார்த்துட்டே இருக்கவே அதே மாதிரி புரியாத பாஷையில பேசிட்டு அந்த கதவு மேல படார்னு அடிக்கிறான். ஹீரோயின் பதறி போயிடுறா. அதுக்கப்புறம் அவன் எதுவுமே பண்ணாம சிரிச்சுட்டே போயிடுறான். அப்படியே கொஞ்ச நேரம் ஆயிடுது. மீண்டும் கீழ் ஃப்ளோர்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குது. சரி அப்படி என்னதான் இருக்குதுன்னு கீழே போய் பாக்குறா. அந்த ரூமுக்குள்ள யாரோ ஒரு பொண்ணு நின்னுட்டு இருக்கிறா. ஹீரோயின் கூப்பிட்டதும் அவ பயந்துக்கிறா. யாருமா நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே இன்னொரு பொண்ணு பின்னாடியே வரா. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டே பண்றதுக்காக வந்திருப்பாங்க போல. எல்லாரும் மாத்தி மாத்தி இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கிறாங்க. ஆம்பருக்கும் ஒரு கம்பெனி கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுது. இப்படியே ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது ரெட்டும் வந்துடுறான். என்னம்மா ரூம் எல்லாம் பிடிச்சிருக்கா, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் வந்து அந்த ஆளை பத்தி கேக்குறா. அவன் என்னெல்லாம் பண்ணான்னு சொல்றா. அதுக்கு ரெட் இருந்துட்டு அதுவா, அவன் என்னோட பிரதர் தான், நானும் அவனும் தான் இருக்கோம், அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ எப்பவும் போல இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்புறம் ஹீரோயின் அவங்க கிட்ட பேசிட்டு வரும்போது ரெட்டோட ரூம் ஓப்பன்ல இருக்கிறத பாக்குறா. சரி அந்த ரூமுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு திறந்து உள்ள போனா அந்த ரூம் ஃபுல்லா அங்கங்க பழங்காலத்து பொருட்களும் வித்தியாசமான ரெண்டு பெரிய கத்திகளும் அலமாரியில வச்சிருப்பாங்க. அப்படியே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சைட்ல ஒரு சில புத்தகங்கள் இருக்கும். அதுல ஏதோ சடங்கு சம்பந்தமான வார்த்தைகளா இருக்கும். அந்த புக்கில் இருக்கிற பிக்சரும் மனுஷங்க இன்னொரு மனுஷங்களை பலி கொடுக்குற மாதிரியான பிக்சர்ஸா தான் இருக்கும். அப்படியே ஆப்போசிட்ல ஒரு போட்டோ ஃப்ரேம் இருக்கும். அதுல ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பெட்டி வச்சிட்டு இருப்பாங்க. அப்படின்னா ஆரம்பத்துல ஒரு ஆர்கியாலஜி டீம் பழமையான கோவில்ல இருந்து ஒரு கல்பெட்டி எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க தான் இவங்க. அப்போ அவங்களோட போட்டோ இங்க இருக்குன்னா அவங்களோட பசங்க இவங்க ரெண்டு பேருமா தான் இருக்கணும். இவங்க அப்பா அம்மாவோட காலத்துக்கு அப்புறம் இந்த பொருட்களை பத்திரமா வச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் இதெல்லாம் பார்த்துட்டு சைலண்டா அந்த போட்டோவை வச்சுட்டு கிளம்பிடுறா. அடுத்த நாள் வேலைக்கு போறா. அங்க அவளோட ஃப்ரெண்டு வந்திருக்க மாட்டா. இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு இன்னும் வராம இருக்காளேன்னு கால் பண்ணி பாக்குறா. காலும் ரீச் ஆகல. மேனேஜர் கிட்ட போய் கேட்டாலும் அதையே தான் சொல்றாரு. பொறுப்பே இல்லாம சொல்லாம கொள்ளாம லீவ் போட்டுட்டா அப்படின்னு திட்டமும் செய்யறாரு. சரி அவளோட அட்ரஸ் வேணும் கொடுங்கன்னு கேட்டா, ஆமா உனக்கு எதுக்கு அவ அட்ரஸ், நானே ஏற்கனவே அவ மேல செம கோவத்துல இருக்கேன், அதுவும் இல்லாம கம்பெனி பாலிசி மீறி என்னால தர முடியாது சொன்னதும் ஆம்பரும் செம கடுப்பாயிடுறா. என்ன பெரிய கம்பெனி பாலிசி, நீங்க நினைச்சா தர முடியும், வேணும்னே தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சத்தமா பேசிடுறா. உடனே மேனேஜரும் ஓ உனக்கு அவ்வளவு திமிராயிடுச்சா, என்னிலிருந்து உனக்கு வேலை கிடையாது, வெளியே போ அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருவாரு. அவ்வளவுதான், ஹீரோயினுக்கு சுத்தமா பிளாக் அவுட் ஆயிருது. கடைசியா வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போயிட்டா. இவளும் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணிட்டே இருக்கா. அப்பவும் ரீச் ஆகல. இதே கவலையோட ரூமுக்கு போனா அங்க ரெட் இருந்துட்டு ஹீரோயின் கேட்ட டெபாசிட் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்றான். அது எப்படின்னா புதுசா ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்கல்ல, அவங்களோட அட்வான்ஸ் பணம் என்கிட்ட இருக்கு, ஆனா கேஷா இல்ல அக்கௌண்ட்ல இருக்கு, நாளைக்கு எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லிடுறான். இப்போதான் பெருமூச்சு விடுறா. எப்படியோ சமாளிக்கிறதுக்கு கொஞ்சமாவது பணம் கிடைச்சிருக்கேன்னு ஒரு நிம்மதி. அதே நிம்மதியோட அப்படியே படுத்து தூங்கிடுறா. அப்பவுமே கெட்ட கெட்ட கனவா வருது. நிம்மதியை கூட தூங்க முடியல. அப்படியே முன்னாடி பார்த்தா மெயின் டோர் கதவு திறந்திருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட் ரூமோட கதவும் ஓப்பன்ல தான் இருக்கும். யார் இந்த ரூமை திறந்திருப்பாங்க அப்படின்னு மெதுவா எட்டி பாக்குறா. அந்த ரூமுக்குள்ள யாரோ ஒரு பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு பதட்டமும் அதிகமாகுது. ஏன்னா அவ கண்ணுக்கு யாருமே தெரியல. அந்த அழுகிற பொண்ணும் இவளை நோக்கி வேகமா ஓடி வருவா. அப்படி ஓடி வரும்போது அவளோட காலடி தடம் மட்டும் தான் தெரியுது. அதுவும் ஹீரோயினை கிராஸ் பண்ணி ஓடி போய் இவ பெட் பக்கத்துல நின்னுட்டு, வேணாம் மரியா, என்ன ஒண்ணும் பண்ணாத, ப்ளீஸ் விட்டுடு அப்படின்னு கெஞ்சி கேக்குது. ஆம்பருக்கும் ஒன்னும் புரியல. அதை அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு பின்னாடி இன்னொரு உருவம் நிக்கிறத காட்டுறாங்க. இதுதான் ஆரம்பத்துல இருந்தே இவளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த தடவை இந்த கண்ணுக்கே தெரியாத பொண்ணை பிடிக்கிறதுக்காக அந்த மரியான் ராவி ஹீரோயினை கிராஸ் பண்ணி திப்பு திப்புன்னு ஓடும் பாருங்க. நமக்கே ஒரு நிமிஷம் திக்குன்னு ஆயிடும். அந்த மரியான் ராவி அழுதுகிட்டே வந்த பொண்ணு கூட பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்குது. அந்த ரூம்ல இருக்கிற பொருள் எல்லாம் அவ முன்னாடியே டப்பு டப்புன்னு விழுந்து உடைய மரியாவோட ஆவி அந்த பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போகுது. இதெல்லாம் ஹீரோயின் கண்ணுக்கு தெரியல. ஆனா சத்தம் மட்டும் தெளிவா கேட்கறதுனால தன்னை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறா. கீழே பேஸ்மெண்ட் வரைக்கும் இழுத்துட்டு போய் உட்கார வச்சிருது. ஆம்பரும் சத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போய் பாக்குறா. இப்போதான் அந்த பொண்ணோட முழு உருவம் தெரியுது. இப்பவும் அந்த பொண்ணு ப்ளீஸ் மரியா என்னை விட்டுடு, நான் போயிடுறேன்னு சொல்லி கதறி கதறி அழுகுது. இப்பவுமே மரியாவோட ஆவி பின்னாடியே தான் நின்னு பாத்துக்கிட்டு இருக்கும். அதை நல்லாவே ஃபீல் பண்றா. பயத்துல அசைய கூட முடியாம நின்னுட்டு இருப்பா. சடனா பேஸ்மெண்ட் கதவு ஓபன் ஆகி ஒரு பெரிய சைஸ் கை வந்து அந்த பொண்ணோட காலை பிடிச்சி சர்ன்னு இழுத்துட்டு போயிரும். ஐயோ அவ்வளவுதான். அதை பார்த்த ஹீரோயின் தலை தெறிக்க ரூமுக்கு ஓடி வந்து போதுண்டா சாமி, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாதுன்னு எல்லா அட்ரஸையும் பேக் பண்ணிட்டு பீட்டோ ஃபேமிலி ஃப்ரெண்ட் இருக்காருல்ல அவருக்கு தான் கால் பண்ணி அவ இருக்கிற அட்ரஸை சொல்லிட்டு ப்ளீஸ் பீட்டோ உன்னோட ஹெல்ப் வேணும், நான் இருக்கிற இடத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு, சீக்கிரம் வந்து என்ன பிக்கப் பண்ணிக்க முடியுமான்னு கேக்குறா. ஆனா பீட்டோ இருந்துட்டு நான் ஃபேமிலியோட வெளியே போயிருக்கேன், இந்த நேரம் பார்த்து கால் பண்றியே, இப்போதைக்கு வர முடியாது, உன் பிரச்சனையை எப்படியாவது கொஞ்ச நேரம் சமாளி, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. சரி அட்வான்ஸ் பணத்தையாவது கேட்கலாம்னு நினைச்சு ரெட்டோட ரூமுக்கு போறா. அங்க அவனோட பிரதர் தான் இருக்கான். ரெட் எங்கன்னு கேட்டா அவன்லாம் இங்க இல்ல, வந்தா சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு படார்னு கதவை சாத்திடுறான். இப்பவும் மனசை தேத்திக்கிட்டு வேற எங்கேயாவது ரூம் கிடைக்குமான்னு தேடி தேடி அலையறா. இவகிட்ட இருக்கிறது கொஞ்சம் காசு மட்டும்தான். அதனாலேயே யாருமே ரூமை தரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல அவளால முடியல, ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாம தனிமையில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அப்படியே சாயந்தரம் ஆயிடுது. ரெட் எப்படியோ கான்டாக்ட் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சுட்டா. எங்க என்னோட பணத்தை கொண்டு வந்தியான்னு கேட்டா, அச்சச்சோ என்னை மன்னிச்சிடுமா, நான் வேற வேலையா வெளியே போயிருந்தேன், நீ கூப்பிட்டதும் அப்படியே டைரக்டா வந்துட்டேன், பணத்தை உன்னோட ரூம்ல தான் வச்சிருக்கேன், அப்படியே என் கூட வந்தினா நீ எடுத்துட்டு கிளம்பிடலான்னு சொன்னதும் ஹீரோயினுக்கு ஏதோ தப்பா தெரியுது. போலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறா. ஆனா என்ன பண்றது, கண்டிப்பா பணம் வேணுமே. சோ அவனோட கிளம்பி ஹோட்டலுக்கே வந்துடுறா. அப்படி வரும்போது கீழ் ரூம்ல ஸ்டே பண்ணிருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பான் போல. உடனே அவளும் ரூமுக்கு போய் ஃபுல்லா தேடி பாக்குறா. அவன் சொன்ன மாதிரி பணம் எங்கேயுமே இருக்காது. அவ தேடிட்டு இருக்கும் போதே ரெட்டு பின்னாடியே வந்துடுறான். என்னோட பணத்தை எங்க வச்சிருக்க கொடு அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லாம வேற ஏதேதோ பேசிட்டு பக்கத்துல வந்துட்டே இருப்பான். ஆம்பர் நினைச்சது சரியா தான் போச்சு. அவ உஷாரா வெளியே போலான்னு பார்த்தாலும் வழிமறிச்சு நிக்கிறான். ஏதோ ஒரு விஷயத்துக்காக இவளை கன்வின்ஸ் பண்ண பாக்குறான். அதாவது ரெட்டோட அண்ணனுக்கு இவ தேவைப்படுறதாகவும் இவளை வச்சுதான் அவன் பிரதரை குணப்படுத்த முடியும்னு சொன்னதும் கரெக்டா அவனோட பிரதரும் உள்ள வந்துட்டு ஹீரோயினை பயங்கரமா மிரட்டுறான். அவன் கொண்டு வந்த பாட்டில்ல என்ன இருக்குன்னு தெரியல. வலுக்கட்டாயமா வாயில ஊத்தி விட்டுட்டு இந்த ரூமை விட்டு எங்கேயாவது போனீன்னா உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. அடுத்த செகண்டே வேகமா ஓடி போய் கதவை லாக் பண்ணிட்டு இவங்க யாரா இருக்கும், எதுக்காக இப்படி பண்றானுங்க, நம்மள என்ன செய்ய போறானுங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும் போது கதவை தட்டுற சத்தம் கேக்குது. யாருன்னு பார்த்தா அந்த கீழ் ஃப்ளோர்ல ஆல்ரெடி ரெண்டு பொண்ணுங்க தங்கியிருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்களையும் இப்படிதான் மிரட்டினதா சொல்றாங்க. இந்த பொண்ணுங்களுமே வெளியே தப்பிச்சு போலான்னு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அந்த அண்ணங்காரன் என்ட்ரன்ஸ் கிட்டே நின்னுட்டு இருக்கனால போக முடியல. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த பில்டிங்ல யாரோ இறந்து போன பொண்ணு தான் டெய்லி ராத்திரியானா அழுகுறா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவ கூட வந்த இன்னொரு பொண்ணு ரொம்ப பயந்துருப்பா போல. அதனால அந்த கருப்பு முடி வச்சிருக்கால அந்த பொண்ணு ஆறுதலா அவளுக்காக பாட்டு பாடிட்டு இருக்கா. அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே ஆம்பரும் மெதுவா சைட்ல பார்த்தா அங்க இது வரைக்கும் இறந்து போன அத்தனை ஆவிகளும் இவங்களை ஏக்கமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கேயே அடப்பட்டு கிடக்குறாங்க போல. ஹீரோயின் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த ரூம்ல இருக்கிற எல்லாருமே காணாம போயிடுறாங்க. ஆம்பர் அம்மாவோட ஆவி அவளை கூப்பிடுற மாதிரி பாக்குறா. திடீர்னு பயங்கரமான அலறல் சத்தம் கேக்குது. கண் முழிச்சு பார்த்த பிறகுதான் இவ்வளவு நேரம் கனவு கண்டுட்டு இருந்திருப்பா. ஆனா உண்மையாவே என்ன நடக்குதுன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போக பாக்குறாங்க. இவளும் அவங்கள காப்பாத்த பாக்குறா. ஆனா முடியல. இவளையும் பிடிக்க பாக்குறாங்க. எப்படியோ இவ மட்டும் தப்பிக்கலான்னு ஓடும் போது அந்த அண்ணன்காரன் ஹீரோயின் பின்னாடியே வந்து வேகமா இடிச்சு கீழே தள்ளிடுறான். ஹீரோயின் நில குழஞ்சு கீழே விழுகிறா. அந்த நேரம் பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ்ல யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. இந்த பொண்ணுங்க எல்லாத்தையும் தனித்தனியா ரூம்ல போட்டு அடைச்சு வச்சுட்டு மெயின் டோரை ஓபன் பண்ணா பீட்டோ தான் வந்திருக்காரு. ஆல்ரெடி ஹீரோயினும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி தானே கால் பண்ணிருப்பா. அதனால என்னாச்சோ ஏதாச்சோன்னு அவசர அவசரமா வந்திருப்பாரு. நல்ல வேளை அப்பவே அட்ரஸ் சொன்னதுனால பீட்டோ கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டாரு. ஆனா ரெட் இருந்துட்டு அந்த மாதிரி யாருமே இங்க இல்லையே, நீங்க ராங்கான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க, க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு கிளம்புங்கன்னு சொல்லி கதவை சாத்தும் போது பீட்டோ கரெக்டா ஹீரோயினோட பேக்கை பாத்துறாரு. அந்த பேக் மேல இவரோட ஒய்ஃப் கொடுத்த ஜாக்கெட் இருக்கும், அதையும் பாத்துறாரு. கரெக்டா அதே டைம்ல மேல ஜன்னல் கண்ணாடி உடைச்சிட்டு பீட்டோ நான் மேலதான் இருக்கேன், என்னை காப்பாத்து அப்படின்னு ஹீரோயின் சத்தம் போடுறா. உடனே பீட்டோவும் ரெட்டு தள்ளி விட்டுட்டு வேகமா உள்ள போனா. ஆம்பரும் மூணாவது ஃப்ளோர்ல இருக்கேன் சீக்கிரம் வான்னு கூப்பிட்டதும் அந்த ரூம் கிட்டையும் வந்துட்டாரு. ஆனா அதுக்குள்ள பீட்டோக்கு பின்னாடி அந்த அண்ணன்காரன் வந்து பீட்டோவை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறான். இவளும் உள்ள இருந்துட்டு வேணாம் விட்டுடு, அவரை ஒண்ணும் பண்ணாதுன்னு கத்துனாலும் விடுற மாதிரி தெரியல. அவரை கையாலேயே அடிச்சு மூஞ்ச சதைச்சு விட்டதால காப்பாத்த வந்தவரும் பரிதாபமா இறந்து போயிடுறாரு. ஹீரோயினுக்கு இருந்த கடைசி நம்பிக்கையும் இவரு தான். பாவம் அநியாயமா அடிச்சு கொன்னுட்டாங்க. எந்த வழியும் இல்லாம வசமா மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அவளோட கையை காலை கட்டி அவங்க ரூமுக்குள்ள தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணை மட்டும் பேஸ்மெண்ட்டுக்கு தூக்கிட்டு போறான். இப்போ இந்த ரெண்டு தம்பிக்காரன் பக்கத்துல வந்து இங்க பாரு எல்லாம் சரியா போயிடும், போக போக நீயே புரிஞ்சுப்ப, ஏன்னா உங்களை வச்சுதான் என்னோட அண்ணனை சரி பண்ண முடியும், அது வரைக்கும் பேசாம இருன்னு சொல்லி அவன் மேல ஏதோ பவுடர் மாதிரி பூசிக்கிட்டே இருக்கான். அப்படி பூசிட்டு இருக்கும்போதே ஹீரோயினும் கொஞ்சம் அவனை மயக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறா. இங்க பாரு ரெட், என்னை அவுத்து விடு, நம்ம ரெண்டு பேர் மட்டும் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொன்னதும் அவனுக்கும் ஏதோ சரின்னு படுற மாதிரி தோணுது. சங்கிலியையும் அவுத்து விட்டுறான். ஆனா பரிதாபமா பார்த்தாலும் காம்ப்ரமைஸ்க்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுறான். என் அண்ணனுக்கு நீ கண்டிப்பா தேவைப்படுற அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் போதே அவன் அண்ணன்காரனும் வந்துடுறான். அவனும் வந்து அவ மூஞ்சில பவுடரை பூசி விட்டு பேஸ்மெண்ட்டை நோக்கி தூக்கிட்டு போறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது போற வழியில மத்த ஆவிகளும் இவளையே பரிதாபமா பார்த்துட்டு இருப்பாங்க. இவரோட கண்ணுக்கும் அது தெரியுது. எவ்வளவோ கத்தி பாக்குறா, யாருமே உதவிக்கும் வரல. பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயே கொண்டு போயிடுறான். இப்போதான் அந்த பேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு காட்டுறாங்க. இந்த ரெண்டு அண்ணன் தம்பிகளும் சேர்ந்து பயங்கரமான சடங்கை பண்ணிட்டு இருக்காங்க போல. அந்த கல்பெட்டி அதே ரூமுக்குள்ளதான் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்திருப்பான்ல, அந்த பொண்ணு டெட் பாடியா கிடக்குறா. ஆனா அந்த பொண்ணோட உடம்புல அவளோட தலை மட்டும் இருக்காது. ஹீரோயின் அதை பார்த்த உடனே அலறி கத்துறா. அவளை வலுக்கட்டாயமா தூக்கிட்டு வந்து அந்த மேடையில கட்டி போட்டு அவளுக்கு பின்னாடி இருந்த கல்பெட்டியும் திறந்து விட்டுறான். அப்புறம் கதவையும் சாத்திட்டு போயிருவான். அவன் போன அடுத்த செகண்டே அந்த கல்பெட்டிக்குள்ள இருந்து அமானுஷ்யமான சத்தம் கேக்குது. வெளியில இருந்து பாக்குறதுக்கு சாதாரணமான பெட்டியா தெரிஞ்சாலும் ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா ஏதோ ஒரு நுழைவாயில் மாதிரி நீளமா இருக்கும். அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு வெளியில வர மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கும். ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரம் பார்த்து பீட்டோ உயிரோட வந்துட்டாரு. எப்படிடா சத்தம் உயிரோட வந்திருக்கான்னு ஆச்சரியமா பாக்குறா. பீட்டோ சங்கிலியெல்லாம் அவுத்து விட்டதும் ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளியே போறாங்க. ஆனா அந்த ரூமுக்கு வெளியே இன்னொரு கதவு இருந்திருக்கும் போல. அதை திறக்கிறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, திறக்கவே முடியல. எப்படி கஷ்டப்பட்டு கதவை உடைச்சிட்டு உள்ள போனா பயங்கரமான இருட்டா இருக்கும். பீட்டோவும் எங்க போனாருன்னு தெரியல. ஒரு சின்ன வெளிச்சம் மட்டும் தான் தெரியுது. அதுவும் அந்த கல்பெட்டி இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து வெளியில பாக்குற மாதிரி தெரியுது. அவ அம்மா சாகிறதுக்கு முன்னாடி பேசிக்கிட்ட நினைவு அவ மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கனால அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கா. ஆனா இப்போதான் காட்டுறாங்க, உண்மையாவே அவ இன்னும் அதே மேட்டையில தான் படுத்துக்கிட்டு இருப்பா. அந்த கல்பெட்டிக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான உருவம் வருது. இப்போதான் தெரியுது அது ஒரு பயங்கரமான சாத்தானா இருக்கும். அது பார்க்கவே கொடூரமாவும் வித்தியாசமான உடல் அமைப்புல இருக்கும். அதாவது அதோட முகத்தை மூடி இருந்தாலும் கைகளுக்கு இடையில ஒரு பெரிய வாய் இருக்கும். அந்த சாத்தானோட உருவம் யாரை சாகடிக்க போகுதோ அவங்களோட பலவீனத்தை பயன்படுத்தி தன்வசப்படுத்தி கொலை பண்ண பார்க்கும். அதே மாதிரிதான் ஹீரோயினுக்கு அவ அம்மாவோட ஞாபகம் வந்தா வீக் ஆயிடுவா. ஹீரோயின் அந்த மாயைக்குள்ள மாட்டிட்டு இருக்கனால எது உண்மையா இருக்கும் எது பொய்யா இருக்கும் அப்படின்ற குழப்பத்துல இருக்கா. ஏன்னா ஒரு பக்கம் அம்மா இவளை தொட்டு பேசிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரியாலிட்டியில அந்த சாத்தான் தான் அவளோட கழுத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கும். ஒரு கட்டத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சதும் பொய்யான உலகத்துல இருக்கிற அவளோட அம்மாவை இவளே சாகடிச்சிடுறா. அப்படி சாகடிச்ச பிறகு இப்போ ரியாலிட்டியில கண் முழிச்சதும் அந்த சாத்தானும் அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா யாருமே அதோட பிடியிலிருந்து மீண்டு வந்திருக்கவே மாட்டாங்க. அதனாலேயே ஹீரோயினை ஒன்னும் பண்ணாம மெதுவா பின்னாடியே போய் அந்த பெட்டிக்குள்ளேயே போயிடுது. இந்த தடவை ஹீரோயின் நிஜமாவே விடுபட்டுட்டா. அந்த ரூமை விட்டு வெளியில வந்ததும் இவனுங்களை ஏதாவது பண்ணி ஆகணும்னு யோசிச்சுட்டு ஒரு ரூமுக்குள்ள பழங்காலத்து பொருட்களை வச்சிருப்பாங்கல்ல, அதுல இருக்கிற பழங்காலத்து கத்தியை எடுத்துட்டு நேரா அவங்கள நோக்கி போறா. அதே சமயத்துல அண்ணங்காரனுக்கு ஏதோ ஃபீல் ஆகுது. அவனுக்கு உடம்புல ஏதோ பண்ணவும் ஆரம்பிக்குது. அடுத்து பலி கொடுக்கறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கும் போது ஏதோ தடங்கள் வர மாதிரி இருக்கும். அதனால ரெட்டை வெளியே போய் பார்க்க சொன்னதும் அவனும் கதவை ஓபன் பண்ணி பாக்குறான். எதுவுமே இருக்காது.
ஆனா அவன் அசந்த நேரம் பார்த்து ஹீரோயின் ரெட்டோட கையிலையும் கால்லையும் வெட்டிடுறா. அப்படி வெட்டினதும் அந்த கத்தியில இருந்த ஒரு பீஸ் மட்டும் அவன் கால்லயே மாட்டிக்குது. அதை புடுங்கி போட்டுட்டு நிக்கும் போது மூஞ்சிலேயே இன்னொரு வெட்டு வெட்டி கீழே தள்ளிடுறா. அடுத்தது பின்னாடியே அண்ணன்காரனும் வரும்போது அவனையும் கையிலேயே வெட்டிடுறா. அப்பவும் ஹீரோயினை தள்ளி விட்டு அவளோட காலை மிதிச்சே உடைச்சு விட்டுறான். அப்படியே அவளை சாகடிக்கலான்னு வரும்போது பின்னாடி இன்னொரு பொண்ணு அவனை தள்ளி விட்டு தப்பிச்சு போக பாப்பா. ஆனா அவளையும் தப்பிக்க விடாம புடிச்சு மூணாவது மாடியிலிருந்து தூக்கி கீழே போட்டுறான். அந்த பொண்ணு மேல இருந்து கீழே விழுந்து தலை செதறி செத்தே போயிடுறா. இப்போ ஹீரோயின் மட்டும் தான் உயிரோட இருப்பா. அவளும் வலியில துடிச்சிட்டு இருக்கும் போது ஹீரோயின் காலை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறான். அப்படி இழுத்துட்டு போகும்போது அந்த கத்தியில இருந்த உடஞ்ச பீஸ கையில எடுத்துக்கிறா. அவளை அப்படியே தூக்கி செவுத்துல சாத்தி கழுத்தை நெரிக்கும் போது ஹீரோயின் கரெக்டான சமயத்துல அந்த கத்தியோட பீஸை வச்சு அவன் கழுத்திலேயே அறுத்து விட்டதும் கழுத்துல இருந்து ரத்தம் சீறிக்கிட்டு போகும். அவன் நிலத்தடு மாதிரி கீழே விழுந்ததும் அதே பெரிய கத்தி எடுத்துட்டு வந்து அவன் தலையை பார்த்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி கொடூரமா சாகடிச்சிடுறா. ஒரு பக்கம் அண்ணன்காரனோட கதை முடிஞ்சது, இன்னொரு பக்கம் தம்பிக்காரன் இன்னும் அரை உயிரோட தான் இருப்பான். இப்போ ஹீரோயின் என்ன பண்றானா அவனை தர தரன்னு பேஸ்மெண்ட்டுக்கு தூக்கிட்டு வந்து அதே மேடையில படுக்க வச்சு அந்த சாத்தானுக்கு பலி கொடுத்துடுறா. அந்த சாத்தானும் பலியை ஏத்துக்கிட்டு அவனோட தலையை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா மீண்டும் கல்பெட்டிக்குள்ள போயிடுது. இதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட சொல்ல போறாங்க. ஹீரோயினும் நொண்டி நொண்டி நடந்துட்டு வருவா. அப்படி வரும்போது அவளோட உடம்புல ஏதோ மாற்றம் ஏற்படுது. திடீர்னு உடஞ்ச காலு தன்னால சரியாயிடுது. அப்போ இவனுக்கு ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் எதுக்காக பலி கொடுத்தாங்கன்னு தெரிய வருது. அது எப்படின்னா அண்ணன்காரனுக்கு ஆல்ரெடி உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்திருக்கும். அது சரியாகணும்னா இந்த சாத்தானுக்கு யாரையாவது பலி கொடுக்கணும். அதுவும் ஆண்களுக்கு பிரச்சனை தீரணும்னா பெண்களை பலி கொடுக்கணும். இதுவே பெண்களுக்கு பிரச்சனைன்னு வந்தா ஆண்களை பலி கொடுக்கணும். ஆனா ஒன்ஸ் பலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க சாகர வரைக்கும் உடம்புக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே சரியாயிடும். சோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஹீரோயின் தம்பிக்காரனை பலி கொடுத்துட்டா. அதனால மனதளவுல சாத்தான் கிட்ட இருந்து மீண்டு வந்தாலும் அதே சாத்தானுக்கு பலி கொடுத்துட்டா. சோ அடுத்தது ஹீரோயின் என்ன பண்ண போறா அப்படின்றத ஆடியன்ஸான நமக்கு டைரக்டர் படத்தோட டைட்டில வச்சே புரிய வச்சுட்டாரு. அண்ட் நீங்க சொல்லுங்க, ஹீரோயினுக்கு கிடைச்சது வரமா இல்ல சாபமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபைனலி Mr.Thirai Rasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்துருங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until stay tuned, bye bye.